அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று தொண்ணூற்றி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஸ்ரீ சுபத்ர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்திர பூத கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைரவத கஷத்திர போதகால ஸ்ரீ சுபிரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதோத கால ஸ்ரீ சுபிரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்தோத கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் பீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத் போத கால ஸ்ரீ சுபிரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவதேத் போத கால ஸ்ரீ சுபிரஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாககீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்த போத கால ஸ்ரீ சுபிரஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்த போத